Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சிஸ்டத்தில் உள்ள டிரைவர்ஸை நம்ம வந்து எப்படி download பண்ணுறது அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நிறையா வழிகளில் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வழிகளை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். டிரைவர்ஸை இன்ஸ்டால் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கிராஃபிக் கார்டு நேம் கூகுளில் கொடுத்துட்டு சர்ச் பண்ணுவாங்க. சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ் இருக்கோ ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து வரும். அவங்க டேரெக்டாக அதை வந்து download பண்ணி இன்ஸ்டால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் வந்து இன்ஸ்டால் ஆகாது. ஸோ அது ஏன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தோட கான்ஃபிகரேஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும், அப்போ தான் நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகும். ஸோ நம்ம வந்து அதை எப்படி நம்ம வந்து கரெக்டாக இன்ஸ்டால் பண்ணுறது, ஸோ அது எந்த ஒரு எரரும் இல்லாமல் நம்ம வந்து எப்படி கரெக்டாக இன்ஸ்டால் பண்ணுறது அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து ஈஸியான வழி என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து எந்த ஒரு வெப்சைட்டுக்கும் போகாமல் நம்ம வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறையா மெனுஸ் ஓப்பன் ஆகும். டிவைஸ் மேனேஜர் அந்த மெனு நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து டிவைஸ் மேனேஜர் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து drivers எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே update பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து கிராஃபிக் கார்டு நீங்கள் வந்து update பண்ண விரும்புறீங்கன்னா டிஸ்பிளே அடாப்டர்ஸ்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ டிஸ்பிளே அடாப்டர்ஸ் அந்த மெனு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த கிராஃபிக் கார்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதோட நேம் வந்து டிஸ்பிளே ஆகும். ஜஸ்ட் இதில் வச்சு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டிஸ் அந்த மெனுவை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஜெனரல், டிரைவர் இந்த மாதிரி நிறையா மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. This device is working ப்ராப்பர்லின்னு வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து கரெக்டாக தான் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. டிரைவர் அந்த மெனுவை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டிரைவர் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஸோ என்ன வெர்ஷன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த மாதிரி வரும். சப்போஸ் நீங்கள் வந்து update ஆகிருக்கு, நான் வந்து update பண்ண விரும்புறேன்னு நினச்சிங்கன்னா பாட்டமில் பார்த்தீங்கன்னா update டிரைவர்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே update பண்ணிக்க முடியும். இப்போ update டிரைவர் அந்த மெனு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனே. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதுவே சர்ச் ஆகும் ஆன்லைனில். ஸோ நமக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி எடுத்து தந்துடும். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து லாஸ்ட் update தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி நமக்கு கரெக்டாக டிஸ்பிளே ஆகுது. ஸோ நான் வந்து ஆல்ரெடி நான் update பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து update பண்ணாட்டினா உங்களுக்கு வந்து அதுவாகவே இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். ஸோ இதே மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட உங்கள் பிசியில் நீங்கள் வந்து audio டிரைவர் எல்லாமே நீங்கள் வந்து update பண்ணி வச்சுக்க முடியும். பார்த்தீங்கன்னா பாட்டமில் சவுண்ட், வீடியோ அண்ட் கேம் கண்ட்ரோலர்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து update பண்ணிக்க வேண்டியதான். ஸோ ரைட் கிளிக் பண்ணுங்கள், ப்ராப்பர்ட்டிஸ், டிரைவர் அந்த மெனுக்கு நீங்கள் போங்க. இல்லை டிரைவர் update டிரைவர் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து update பண்ணிக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆன்லைனில் நம்ம வந்து எப்படி டிரைவர்ஸை download பண்ணுறது அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா இன்டெலோட ஆஃபீஷியல் வெப்சைட். நம்ம வந்து இந்த வெப்சைட்லேருந்து எல்லா டிரைவர்ஸுமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே download பண்ணி வச்சுக்க முடியும். இதில் வந்து நிறையா சாஃப்ட்வேர்ஸ் வந்து இவங்க ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம வந்து இதிலேருந்து நம்ம வந்து download பண்ணி வச்சுக்க முடியும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. Drivers அண்ட் சாஃப்ட்வேர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி update your டிரைவர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து இந்த ஆப்ஷன் தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏற்கனவே கூகுளில் போய் நான் வந்து சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த வெப்சைட்டுக்கு தான் ரீடைரக்ட் ஆச்சு. இதில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா நிறைய சாஃப்ட்வேர்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதுலேருந்து நீங்கள் வந்து ரோம் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே சப்போர்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கரெக்டாக ஒர்க் ஆச்சு. பாட்டமில் உள்ளது வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு கான்ஃபிகரேஷன்ஸ் எல்லாமே தெரிஞ்சால் நீங்கள் வந்து இதுலேருந்து நீங்கள் வந்து ரொம்ப யூஸ் பண்ண முடியும்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் போய் Intel graphic driver, A M D graphic டிரைவர்னு கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து லிங்க்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். சாஃப்ட்வேரும் நமக்கு வந்து download ஆகும். பட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்ஸ்டால் ஆகாது. ஒரு சில எரர்ஸ் வந்து நமக்கு வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தோட கான்ஃபிகரேஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகணும். இல்லைன்னா நமக்கு வந்து எரர் தான் வரும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் ஆட்டோமேட்டிக்கலி update your drivers அந்த கிளைண்ட்டை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து drivers எல்லாத்தையுமே நீங்கள் வந்து download பண்ணிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஏற்கனவே நான் வந்து ஒரு ஒன் ஜிபிக்கிட்ட நான் வந்து டிரைவர்ஸ்க்காகவே நான் வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து லாஸ்ட்டாக அந்த மெத்தட் தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நான் வந்து எல்லா டிரைவர்ஸுமே நான் வந்து கரெக்டாக இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஏஎம்டிக்கு பார்க்கலாம். இதுதான் ஏஎம்டியோட ஆஃபிஷியல் வெப்சைட். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரியில் எந்த சாஃப்ட்வேர் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே download பண்ணி வச்சுக்க முடியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா automatically detect and install your டிரைவர்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எல்லா டிரைவர்ஸுமே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே update பண்ணி வச்சுக்க முடியும். Windows seven, Windows eight point one, Windows ten எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி டூ பிட்டுக்கும் கொடுத்துருக்காங்க, சிக்ஸ்டி ஃபோர் பிட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ரோம் பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன ட்ரிக்கில் ஏதாவது ஒரு ட்ரிக் வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.